Hello friends, welcome to Rekha Kitchen. நம்ம இன்றைக்கி சமைக்க போகிற டிஷ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் சப்பாத்தி செஞ்சுருக்காங்க. அதனால நாங்கள் வந்து பச்சைப்பயிர் குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம பச்சைப்பயிரை அரை ஹவர் ஊற வச்சுக்கலாம். தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா, ஒரு வெங்காயம், தக்காளி, நாலு பல் பூண்டு, நாலு பச்சை மிளகா, கருவேப்பிலை, அப்புறம் பச்சைப்பயிர், தேங்காய், நெக்ஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் சீரகம், அப்புறம் ஒரு டீஸ்பூன் சோம்பு, அப்புறம் ஒரு டீஸ்பூன் மிளகு. நெக்ஸ்ட்டு வந்து நாலு பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா நம்ம தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா பேஸ்ட்டாக இருக்கணும், ஃபைன் பேஸ்ட்டாக இருக்கணும். இப்போது ஒரு பேனில் இந்த பச்சை பயிரை வேக வச்சிடலாம். நீங்கள் குக்கரில் கூட வேக வைக்கலாம், ரெண்டு விசில் போட்டு. நாங்கள் இன்றைக்கி பேனில் வேக வைக்கிறோம். இது கூட வந்து கொஞ்சம் ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, நாலு பல் பூண்டு, அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் டர்மரிக் பவுடர். இப்போ இது நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு வேக வைக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம பச்சை பயிர் வெந்துடுச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இதை நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். கரண்டிலேயே மசிச்சுக்கோங்க. இப்போ இந்த பச்சை பயிரை மசிச்சிட்டோம். இப்போ ஒரு வேறு பவுலில் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதுவும் வேறு பவுலில் வச்சுருக்கோம். இப்போ அதே பேனில் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கடுகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை. இது வந்து தாளிப்பு. இப்போ வந்து இந்த பருப்பு நம்ம ஆட் பண்ணிக்கலாம், வேக வச்ச பருப்பை. அதுக்கப்புறம் தேங்காவையும் ஆட் பண்ணிடலாம். இதில் வந்து நம்ம மிளகாத்தூள்லாம் ஆட் பண்ண வேண்டாம். நம்ம அரைக்கும் போது பச்சை மிளகா போட்டோம்ல, அதுவே நல்லா காரமாக இருக்கும். அதனால் நம்ம ஆட் பண்ண வேண்டாம் மிளகாத்தூள்லாம். இப்போ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ லாஸ்ட்டாக நம்ம வந்து தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு இப்போது கொதி வந்துடுச்சு. இப்போ பாருங்கள், நம்ம பச்சை பயிர் குழம்பு ரெடி. சூப்பராக நம்ம பச்சை பயிர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த பச்சை பயிர் குழம்பு எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.